ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நான் சொல்ல வந்ததை பொறுமையாக இறுதி வரை கேள். உன்னை சுற்றி நடக்கும் செயல்களை பற்றி முழுமையாக அறிந்து கொள். வெற்றிலை ஜோசியத்தை நீ கேள்விப்பட்டிருக்கிறாயா? இன்று அந்த விஷயத்தை பற்றித்தான் உன்னிடத்தில் நான் பேச வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ உண்டு உன் வேலை உண்டு என்று உன் வேலையையும் பார்க்க முடியாமல் மன கஷ்டத்தில் நீ அமர்ந்திருக்கிறாய். உன்னுடைய கடமைகளை கூட உன்னால் சரிவர செய்ய முடியா முடியாமல் மனதில் இருக்கும் அழுத்தங்களும் மனதில் இருக்கும் வேதனைகளும் அடுத்த வேலையை உன்னால் தொட முடியாமல் என்ன செய்வது என்று குழம்பி போய் காத்திருக்கிறாய். ஆனால் இவர்கள் எல்லாம் அப்படியல்ல. அவர்களின் வீட்டில் என்னதான் பிரச்சனை இருந்தாலும் அதை ஓரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு பிறர் வாழ்க்கையில் என்ன செய்யலாம், பிறரை தன் கைக்குள் எப்படி வைக்கலாம், பிறரை எப்படி ஆட்டி படைக்கலாம் என்ற எண்ணத்தில் தான் இவர்கள் காத்திருப்பார்கள். என் அன்பு குழந்தையே, ஒருவன் தன்னை நல்லவன் என்று சொல்பவனை எந்த நேரத்திலும் நீ நம்பிவிடாதே. நான் கெட்டவன்தான் என்று தலையை உயர்த்தி செல்கிறானே, அவனை கூட நீ நம்பிவிடலாம். இப்படித்தான் காலகட்டம் போய்கொண்டிருக்கிறது. நல்ல வேஷம் போட்டுக்கொண்டு உள்ளுக்குள் கொடியவனாக இருக்கும் இவனையெல்லாம் நம்பிவிடாதே. எதிரே இருக்கும் எதிரியை கூட நீ மன்னித்து விடலாம். ஆனால் அருகில் நின்று கொண்டு உன் தோள் மீது கை போட்டு கொண்டு உன் தோளை தட்டி கொடுத்து ஆறுதல் சொல்லி கொடுத்து கொண்டிருக்கும் துரோகத்தை த எப்போதும் மன்னித்து விடாதே. அதுபோல காரியம்தான் ஒன்று உன்னை அறியாமல் ஒரு இடத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. வெற்றிலை ஜோசியத்தை பற்றி எதற்காக உன்னிடத்தில் நான் சொல்ல வேண்டும், புரிந்து கொண்டாயா? அங்குதான் இப்போது உனக்கு செய்யக்கூடாததை செய்து கொண்டிருக்கிறார்கள். சிறு பொம்மை போல அவர்கள் சொல்வதற்கு அத்தனைக்கும் நீ தலையை ஆட்ட வேண்டும். நீ அவர்கள் கைக்குள் அடங்கிக் கொள்ள வேண்டும். அவர்கள் ஆட்டி வைக்கும் போது நீ ஆட வேண்டும் என்பது அவர்களது எண்ணம். அப்படியாகத்தான் வெற்றிலை ஜோசியத்திடம் உன் பெயரை சொல்லி உனக்காக மந்திரத்தையும் தந்திரத்தையும் செய்து அவர்களை அடக்கி அவர்கள் பைக்குள் வைக்க என்று சென்றிருக்கிறார்கள். நான் சொல்வது யாரை என்று குழம்பிக் கொண்டிருக்கிறாயா? புலம்ப அவசியமே இல்லையே. ஏனென்றால் உன் மனதுக்கு தெரியும் எதிரி யாரு, துரோகி யாரு என்று. இருவருமே உன் அருகில் தான் இருக்கிறார்கள். எதிரி உனக்கு எதிராக நின்று கொண்டு நான் உன் எதிரி என்று சொல்லிக்கொண்டு உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் துரோகி நான் உன் நட்பு, நான் உன் சகோதரன், நான் உன் சகோதரி, நான் உன்னுடன் பிறப்பு, நான் உன் உயிர் சொந்தம் என்று சொல்லிக்கொண்டு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட உறவுகளில் இருக்கும் ஒன்று தான் வெற்றிலை ஜோசியத்திடம் இன்று தன் கைக்குள் உன்னை அடக்க வேண்டும் என்று இதை செய்து கொண்டிருக்கிறது. பயப்படாதே குழந்தையே, இத்தனை தூரம் அறிந்து கொண்டு வந்திருக்கும் நான் இதை தடுக்க, இதை நடக்க விட்டு வேடிக்கை பார்ப்பேன் என்று நினைக்கிறாயா? இவர்களால் தான் நீ இப்படிப்பட்ட வேதனைகளை கூட அனுபவித்து வருகிறாய். இதுவும் இல்லாதபடி உன்னை நான் என் வழிக்கு அழைத்து வந்து எல்லாவற்றிலும் இருந்து விடுதலை கொடுத்து உன் வாழ்க்கையை நான் வளப்படுத்தி கொடுக்கிறேன். இவர்களது கண்களுக்கு முன்னால் கலங்காமல் தைரியமாக இரு. உன் நல்ல மனதுக்கு நல்லதுதான் நடக்கும். உன் மனம் எனக்கு தெரியும். மனம் போல் வாழ்க்கை என்பது உன் வாழ்க்கை நடத்தி காட்டுவேன். நான் உன் மனதுக்கு ஏற்றபடி உன் வாழ்க்கையும் அமையும். நல்ல செய்தி உன் varahi அம்மா நான் கொடுப்பேன். எல்லாம் நன்மைக்கே. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.